ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். யோவான் 11:41. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே துதியும் ஸ்தோத்திரமும் எப்பொழுதும் நிறைந்திருந்தன. இன்பத்திலும் துன்பத்திலும் அவர் ஸ்தோத்தரித்து ஜெபித்தார். ஸ்தோத்திரம் என்னும் சொல் நன்றியின் உணர்வை காண்பிக்கிறது. கர்த்தர் செய்த எல்லா செய்கைகளையும் எண்ணி களி கூறுவதை குறிக்கிறது. ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவனை கர்த்தருடைய பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளும். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் சொன்னார். தொடர்ந்து கர்த்தரை துதித்துக் கொண்டும் ஸ்தோத்தரித்துக் கொண்டும் ஆராதித்துக் கொண்டு இருந்தால் அது ஆவியின் களிகூறுதலை உண்டு பண்ணும். இயேசு துதிப்பதையும் ஸ்தோத்திரிப்பதையும் கடைசி வரை விட்டுவிடவே இல்லை. ஸ்தோத்திர பாட்டை பாடிக்கொண்டே கெத்செமனே தோட்டத்திற்குள் சென்றார். ஸ்தோத்திரம் பண்ணி அப்பத்தை பிட்டார். ஸ்தோத்திரம் பண்ணி திராட்சை ரசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். இதுதான் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று பவுலை சொல்ல வைத்தது. மரியாளும் கூட கர்த்தரை ஸ்தோத்திரித்து துதித்து களி கூர்ந்தாள். கொடுமையான சிறைச்சாலையிலே துதித்து பாடின பவுலையும் சீலாவையும் நோக்கி பாருங்கள். நடு இரவு நேரம் அநேக அடிகள், தொழுமரம், கால்களில் கட்டுகள் ஆகியவற்றின் மத்தியிலும் அவர்கள் துதித்து பாடினார்கள். அந்த துதி சிறைச்சாலையை அசைத்தது, விடுதலையை கொண்டு வந்தது. அனைத்துக்கும் மேலாக சிறைச்சாலை காவல்காரன் ரட்சிக்கவும் பட்டான். பிரியமானவர்களே, நீங்கள் துதித்தால் உங்களுடைய சிறையிருப்புகளும் கட்டுகளும் போராட்டங்களும் மாறும். கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிற பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் நம்பிக்கையின் தேவனே, உம்மை வாயினாலே அறிக்கை பண்ணுவது மட்டுமல்ல, எங்களது செயலினாலும் உம்மை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்தருளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க அன்பின் நேசத்தால் எங்களை நிரப்பி எங்கள் கண்ணீரை துடைத்து வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று எங்களை போதித்து நடத்தி வந்ததற்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து மூலமாய் எங்களுக்கு கிடைக்கிற சமாதானம், ரட்சிப்பு, ஐஸ்வர்யம், கனம், உயர்வு, புகழ், ஆவிக்குரிய நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிற நாங்கள் உமக்கு கொடுப்பதில் வஞ்சனை செய்யாதவர்களாக உற்சாகமாக முழு இருதயத்தோடு வாஞ்சியோடு கொடுக்கவும், ஏழைகள் எளியவர்கள் தேவையில் இருப்போருக்கு மன இரக்கத்தோடு உதவிகள் நன்மைகள் செய்து உங்க அன்பை வெளிப்படுத்தவும் வழி நடத்துங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிறவர்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உங்க சத்தத்துக்கு செவி கொடுக்கவும், தெய்வீக நன்மைகளை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள் அப்பம், தண்ணீர், தொழில், வேலை, வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும், உதார குணமுள்ளவர்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகள், விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உங்க ஞானம் தந்து அவர்களை கல்வியில் சிறந்து விளங்கச் செய்து உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தீய இச்சைகளுக்கும் தங்களை விலக்கி காத்து கொள்ளத்தக்கதான கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கவனமாய் ஞானமாய் வாகனங்களை ஓட்டவும், சாலை விபத்துக்கள் வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் காக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் சுகம் உண்டாகவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பிரதமர், ஜனாதிபதி, அனைத்து மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் ரட்சிக்கப்படவும், தங்கள் பணிகளில் உண்மையாய் மன உளைச்சலின்றி செயல்படவும், மக்கள் நலனில் அக்கறை செலுத்தவும், பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்துக்காக ஜெபிக்கிற கொடுக்கிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், குடும்ப பிரச்சனைகள் மாறவும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கேற்ற வேலைகள் கிடைத்திடவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். திருமணத்துக்கு காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும், நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதியரின் குறைகளை அகற்றி தேவன் அற்புதம் செய்யவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தேவன் பலவீனமாய் சுகவீனமாய் வியாதிப்படுக்கையாய் இருக்கும் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தவும், பூர்ண ஆயுசுடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.